வரதட்சணை வழக்கால மனைவியால பிரசாந்த் குடும்பமே உள்ள போக பார்த்தது. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கா? டாப் ஸ்டார் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்படக்கூடிய பிரசாந்த் ஒரு காலத்துல அஜித், விஜயை விடவும் டாப் ஹீரோவா இருந்தவரு. பல இயக்குனர்கள் கூட பணிபுரிஞ்சு ஹிட் படங்களை கொடுத்த அவரு தன்னோட பர்சனல் லைஃப்ல சில பிரச்சனைகளை சந்திச்சாரு. அதனால அவரால திரைத்துறையில கவனம் செலுத்த முடியல அப்படின்னு சொல்லி அவரை பத்தி பேசியிருக்காரு பிரபல பத்திரிகையாளர் சபிதா ஜோசப். பிரசாந்த் கோலிவுட்ல ஒரு காலத்துல உச்சத்துல இருந்த நடிகர். அப்பாவோட துணை இருந்தாலும் தனக்கான அத்தனை திறமைகளையும் அவர் வளர்த்துக்கிட்டாரு. சினிமாவுல பல விஷயங்களை கற்ற ஹீரோ அப்படின்னு அப்போதைக்கு பேர் எடுத்தவர் அவர்தான். தமிழ் சினிமா மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி மாதிரியான மொழிகள்லயும் நடிச்சு கலக்குனவரு. அதனாலதான் டாப் ஸ்டார் அப்படின்னு அவருக்கு பட்டமும் கிடைச்சது. இப்போதைக்கு டாப்ல இருக்கக்கூடிய ஹீரோக்களான விஜய், அஜித் சினிமாவுல அறிமுகமான சமயத்துல பிரசாந்த் டாப் 5 ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. குறுகிய காலத்திலேயே பாலு மகேந்திரா, மணிரத்னம், சங்கர் அப்படின்னு முன்னணி இயக்குநர்கள் கூட பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அந்த படங்கள் அவரோட கெரியர்ல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தவையா இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. கண்டிப்பா பிரசாந்த் ரொம்ப பெரிய ரவுண்டு வருவாரு அப்படின்னு தான் கணிக்கப்பட்டிருந்தது. ஆனா திடீர்னு அவருக்கு வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. அதுக்கு அவரோட பர்சனல் வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகள் தான் காரணம். அவருக்கும் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட கிரகலட்சுமிக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனையால சினிமாவில் அவரால முழு கவனத்தை செலுத்த முடியல. ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த சமயத்துல நடந்துச்சு. காவல்துறை வரைக்கும் கூட அந்த சம்பவம் போச்சு. ஒரு கட்டத்துல 2 பேரும் விவாகரத்து வாங்கிட்டாங்க. பின்னாடி சினிமாவில இருந்து ஒதுங்கின அவரு இப்போ மறுபடியும் நடிக்க வந்திருக்காரு. அந்த வகையில தான் விஜய் கூட கோட் படத்துல நடிச்சாரு. அந்தகன் படத்துல ஹீரோவாவும் நடிச்சாரு. இந்த நிலையில அவர் பத்தி பிரபல பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் என்ன சொல்லிருக்காருன்னா, பிரசாந்த் அப்புறம் அவரோட குடும்பத்தினர் வரதட்சணை கேட்கிறதா அவரோட முன்னாள் மனைவி புகார் கொடுத்தாங்க. அந்த பொண்ணோட உறவினர்கள் கொஞ்சம் ஹை லெவல்ல இருக்காங்க. அதனால அவங்களோட துணையும் இருந்துச்சு. ஆனா நாங்க அப்படியெல்லாம் ஒன்னும் கேட்கல அப்படிங்கறத நிரூபிக்க பிரசாந்த் குடும்பம் திணறிடுச்சு. ஒரு கட்டத்துல உள்ள போக வேண்டியதாயிடுச்சு. எப்படியோ அவங்க அப்படிப்பட்டவங்க இல்ல, அந்த பொண்ணு தான் ஏமாத்துறாங்க அப்படிங்கறத நிரூபிச்சு அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.